ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சார் நடிப்பில் உருவாகி வரும் ஜெயிலர் டூ திரைப்படத்தோட வில்லன் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஒரு தரமான வில்லனை தான் இயக்குனர் நெல்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. யார் அந்த வில்லன், இதுக்கு முன்னாடி என்னென்ன திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நெல்சன் இயக்கத்தில் வெளியான எந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜெயிலர் திரைப்படத்தோட பார்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனையை படைத்திருந்தது. ஸோ அதன் பிறகு பார்ட் டூக்காக தான் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தற்பொழுது அதற்கான படப்பிடிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது இந்த ஒரு திரைப்படத்தில் யார் வில்லனாக இருப்பாங்க அப்படின்றக்கான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இந்த ஒரு நிலையில தான் தற்பொழுது மாமன்னன், வேட்டையன் போன்ற திரைப்படங்களில் மாஸ் காட்டிய மலையாள நடிகரான பகத் பாசில் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்தில் வில்லனாக நடிக்க கமிட் ஆகியிருக்காங்களாம். பகத் பாசில் இவங்க தற்பொழுது ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கிறாங்க. இவங்களை தான் தற்பொழுது ஜெயிலர் டூ திரைப்படத்தில் வில்லனாக போட்டிருக்காங்களாம். இது எந்த அளவுக்கு செட் ஆகும் அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்தடுத்து ஜெயிலர் டூ திரைப்படத்துல இருந்து நிறைய அப்டேட் வரப்போகுது. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பகத் பாசில் இவங்க ஜெயிலர் டூ திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கப்படுறதா சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த ஒரு திரைப்படத்தில் பகத் பாசில் இவங்களே வில்லனாக இருக்கலாமா அல்லது வேற வில்லனை போடலாமா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.